Easwari புலம்புனதுனால இனியாவை தாக்குன மொத்த குடும்பம் ஆவேசப்பட்ட பாக்கியா சப்போர்ட் பண்ணுற கோபி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் நடந்ததை பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இனியா பொய் சொல்லி பப்புக்கு போயிட்டு போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா பாக்கியாவுக்கு தெரிஞ்சிருது. ஆனால் அதை விடவும் பாக்கியாவுக்கு என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, தன்னுடைய மகளை ராதிகா காப்பாற்றி தன்னோட முகத்தில் கரிய பூசுகிற அளவுக்கு ஓவராக பேசிட்டாங்க அப்படிங்கிறது தான் வேதனையாகவே தெரியுது. இதனால் ராதிகா கிட்ட எதுவுமே பேச முடியாமல் வாயடிச்சு போன பாக்கியா வீட்டுக்கு வர்ற வரைக்குமே இனியா கிட்ட பேசாமலே வராங்க. இடையில பார்த்தீங்கன்னா செல்வி கால் பண்ணி சமையல் நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டப்போ பாக்கியா என்னால் வர முடியாது, உனக்கு தெரிஞ்சதை பண்ணு, அப்படி இல்லைன்னா நீ அங்கேருந்து கிளம்பி வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதன்படி செல்வி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு அந்த சாப்பாட்டை பண்ணி முடிக்கிறாங்க. ஆனால் அது சொதப்புனதுனால கடைசியில் கோபி வின்னர் அப்படிங்கிற மாதிரியா அறிவிச்சிடுறாங்க. உடனே செல்விக்கிட்ட எப்படியும் பாக்கியா தோத்து போவா அப்படிங்கிறது தெரிஞ்சதும் பாதியிலேயே கிளம்பி ஓடிட்டாளா அப்படிங்கிற மாதிரி கோபி பார்த்தீங்கன்னா நக்கல் பண்ணிக்கிட்டு போகிறாரு. அதுக்கு செல்வி, அக்கா அதுக்காகலாம் போகலை, ராதிகா மேடத்துக்கிட்ட இருந்து கால் வந்துச்சு, இனியாவுக்கு ஏதோ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியா, அதனால தான் பாக்கியா அக்கா கிளம்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா செல்வி கோபி கிட்ட சொல்கிறாங்க. இதை தெரிஞ்சதும் கோபி இனியாவுக்கா இனியாவுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்க ராதிகாவுக்கு கால் பண்ணி பார்க்குறாரு கோபி. பட் ராதிகா கால் எடுக்காததுனால நேரில் போய் விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா கோபி அங்கிருந்து வேகமாக கிளம்புறாரு. இதை தொடர்ந்து இனியா வீட்டுக்கு வந்த நிலையில் ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து இனியாவை திட்டுறாங்க. அத்தோட ஈஸ்வரி இப்போதான் கோர்ட்டு கேஸுன்னு எல்லாமே முடிஞ்சிருக்கிற பட்சத்தில் நீ வேற புதுசாக ஒரு பிரச்சனையை கொண்டு போய் வந்திருக்க, உன் அம்மா உன்னை அனுப்பாமல் இருக்கும்போதே உன் மேலே நம்பிக்கை வச்சு நான் தான் பெர்மிஷன் வாங்கி கொடுத்தேன், அதுக்கு ஏற்ற மாதிரியா நீ ஏன் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி இனியாவை திட்டுறாங்க. இனியாவை எல்லாருமே திட்டும்போது பாக்கியா எதுவுமே சொல்லாமல் மாடியில் இருக்கிற அவங்களுடைய ரூமுக்கு போயிட்டு தனியாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அத்தோட ராதிகா பேசினதையும் நினச்சி நினச்சி ரொம்பவே வேதனைப்படுறாங்க. அதுக்கப்புறமா கீழே வந்த பாக்கியா இனியாவை திட்டி அடித்து மொத்த ஆதங்கத்தையும் வெளிப்படுத்துகிற விதமாக ஆவேசமாக நடந்துக்கிறாங்க. இப்படி எல்லாருமே சேர்ந்து திட்டுனதுனால இனியா விபரீதமாக எதனா முடிவு எடுக்க போகிறாங்க. பட் இனியா மேலே எந்த தப்புமே இருக்காது, நான் சப்போர்ட்டிவாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா கோபி பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு ஆறுதலாக இருக்க போகிறாரு. இருந்தாலும் இனியா தன்னால தான் ஒட்டுமொத்த குடும்பமும் கஷ்டப்படுறாங்க, நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பட் அது எதுவுமே நடக்காதபடி பாக்கியா காப்பாற்றிடுவாங்க. பட் ஒருவேளை இனியா பார்த்தீங்கன்னா தன்னுடைய தவறு அவங்க உணராமல் திமிரா எதனா பேசுகிற பட்சத்தில் நான் அப்பா கூட போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா கோபி கூட கிளம்பிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் ராதிகா அண்ட் கோபிக்கு இடையில வந்துட்டு மறுபடியும் இனியாவால் ப்ராப்ளம் வர்றதுக்குமே அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. Because இதே கான்செப்ட் தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த Bakyalakshmi சீரியல் பார்த்துட்டு இருக்கிற ரசிகர்கள் தெரி தெரிஞ்சிருக்கும். ஸோ இதே தான் வந்துட்டு பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ the முதல்ல பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து ரா சாரி கோபி வந்துட்டு ராதிகாவோட தனியாக இந்த வீட்டை விட்டு கிளம்பும்போது இனியா தன்னுடைய அம்மாவோட தான் இருப்பாங்க. அதுக்கப்புறமா ஒரு சில ப்ராப்ளம்னால டக்குன்னு அப்படியே கோபி கிட்ட பல்ட்டி அடித்து போயிடுவாங்க. அதுக்கப்புறமா அங்கே ராதிகாவோட ப்ராப்ளம் ஏற்பட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறமா திரும்ப தன்னுடைய அம்மாவோட இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியாவோட வீட்டுக்கு வருவாங்க. சேம் ப்ராப்ளத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்வரியும் பண்ணி அதையே ரிப்பீட் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் இனியாவை வச்சு அதே கான்செப்டை அரைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் ஒரு பக்கம் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த சீரியலினுடைய கதைக்களம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.